அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கம கமான ஹோட்டல் ஸ்டைல் tiffin sambar எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்பவும் பண்ணுற ப்ராசஸில் இந்த ரெண்டு ப்ராசஸை மட்டும் சேர்த்துக்கோங்க, செம்ம செம்ம வேறு லெவலில் இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு துவரப்பருப்பை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து அதே அளவு அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பையும் நல்லா கழுவிட்டு அதிலேயே சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் உங்களோட விருப்பமானதை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்து கலந்துட்டு விசில் வச்சிடலாம். வெயிட் போட்டு கரெக்டாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சைடில் விசில் வர நேரத்தில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கோங்க. இதை நம்ம லைட்டாக வந்து தாளிப்பு கரண்டியில் போட்டு ஜஸ்ட்டு வாசம் வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி நல்லா ஆற வச்சு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்க இந்த மாதிரி பொடியாக இருந்தால் போதும். இப்போ விசில் அடங்கி நல்லா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லாவே வந்து பருப்பெல்லாம் மசிஞ்சு வெந்துருச்சு. இதை இன்னுமே மசிச்சு விடணும். லைட்டாக அந்த கரண்டி வச்சு நல்லா அழுத்தினாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மேஷர் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி நீங்கள் மசிச்சு விட்டாலும் சரி, நல்லா வந்து கலந்து ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சமாக தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம கோர்ஸ் பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மல்லி விதைகளை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கூட வைக்காதீங்க, முழுசாகவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரும்போது ஃபைனலாக ஒரு சூப்பர் டச் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு எந்த விதமான கட்டியும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஊர் சைடு இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ்லலாம் ஃபைனலாக இந்த டிப் பண்ணுவாங்கங்க. எவ்வளோ தண்ணியாக நீங்கள் சாம்பார் வச்சாலும் சரி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவை கரைச்சிட்டு சேர்க்கும் போது நல்லா திக்காக மாறிக்கும். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும், அந்த புளிப்பு தன்மையும் சேர்த்துட்டு. இப்போ ஃபைனலாக ஒரு கொதி வந்தோடனே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட வேண்டியதான். சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி. ஃபைனலாக நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வர நேரத்தில் ஒரே ஒரு பூண்டு பல்லை வந்து நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது செம்ம ஃப்ளேவராக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இதோட ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி பொடியாக சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறம் ஆகணும். இந்த மாதிரி பொன்னிறமானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி மட்டும் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு அந்த வாசனையில் எண்ணெயில் வந்து நல்லா வரும்போது அந்த சாம்பாருக்கு நல்லா கலரும் கொடுக்கும், செம்ம வாசமாக இருக்கும். இப்போ இந்த தாளிப்பை சாம்பாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும் இந்த டிஃபன் சாம்பார். சுட சுட பஞ்சு போல் சுட்ட இட்லியோட இந்த சாம்பாரை ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி tiffin sambar recipe கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.